மலர் விவசாயம் என்பது நவீன காலத்தில் மிகவும் முக்கியத்துவம் பெற்ற தொழிலாக மாறிவிட்டது. மனிதன் வாழ்வில் மலர்கள் அழகு, மணம், மகிழ்ச்சி, ஆனந்தம் அனைத்தையும் தரக்கூடியவை. திருமணம், விழாக்கள், மத நிகழ்ச்சிகள், தினசரி வாழ்க்கை, அலங்காரங்கள், நறுமணம், மருந்து உற்பத்தி என பல துறைகளில் மலர்களுக்கு முக்கியத்துவம் உள்ளது. அதனால் மலர் சாகுபடி செய்வது விவசாயிகளுக்கு லாபகரமானதாக மாறியுள்ளது. நிலம், நீர், காலநிலை, தொழில்நுட்பம், சந்தை தேவை ஆகியவற்றை சரியாக பயன்படுத்தி மலர் சாகுபடி செய்தால் குறுகிய காலத்திலேயே நல்ல வருமானம் பெற முடியும். மலர் சாகுபடி செய்வதில் பல்வேறு வகைகள் உள்ளன. ரோஜா, ஜாதி, சாமந்தி, கந்தள், குருதிநீலி, லில்லி, மரிகோல்ட் போன்ற மலர்கள் அதிகம் வளர்க்கப்படுகின்றன. இவை அனைத்தும் சந்தையில் எப்போதும் தேவை அதிகம் உள்ளவை. குறிப்பாக திருமண காலங்களில், மத நிகழ்ச்சிகளில் மலர்களின் விலை அதிகரிக்கும். அதனால் இந்த தொழில் செய்யும் விவசாயிகள் பெரும் லாபம் அடைகிறார்கள். மலர் சாகுபடிக்கு உகந்த நிலம், மண் மற்றும் நீர் வசதிகள் இருந்தால் அதை சீரான முறையில் பயன்படுத்தி நல்ல விளைச்சலை பெறலாம். நல்ல கரிமச்சத்து நிறைந்த மண்வளம், தண்ணீர் வடிகால், சீரான நிலம், பாசன வசதி ஆகியவை மலர் வளர்ச்சிக்கு மிகவும் அவசியம். நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தி மலர் சாகுபடி செய்வது எளிதானதும் பயனுள்ளதுமான முறையாக இருக்கிறது. டிரிப் பாசனம், கிரீன்ஹவுஸ் சாகுபடி, ஹைட்ரோபோனிக்ஸ் போன்ற முறைகள் மூலம் மலர்கள் நீண்ட நாட்கள் தரம் குன்றாமல் கிடைக்கின்றன. மேலும் காலநிலை கட்டுப்பாடு செய்யும் முறைகளால் எந்த சீசனிலும் மலர் உற்பத்தி செய்ய முடியும். மலர் சாகுபடியில் நர்சரி வளர்ப்பு முக்கியமான பங்காற்றுகிறது. தரமான நாற்றுகள் இருந்தால் விளைச்சல் அதிகரிக்கும். ரோஜா, ஜாதி போன்ற மலர்களுக்கு சிறப்பு நாற்று மையங்கள் உள்ளது. அங்கிருந்து நன்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாற்றுகளை பெற்று வளர்த்தால் சிறந்த தரமான மலர்களைப் பெறலாம். மலர்களின் பராமரிப்பில் உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், நீர் மேலாண்மை ஆகியவை முக்கியம். இயற்கை உரங்கள், உயிர் உரங்கள் பயன்படுத்துவது மலரின் மணத்தையும் தரத்தையும் மேம்படுத்துகிறது. பூச்சி தாக்குதல்களை தடுப்பதற்கு இயற்கை முறைகளை பயன்படுத்துவது ஆரோக்கியமானது. மலர் விவசாயத்தில் சந்தை முக்கிய பங்கு வகிக்கிறது. உற்பத்தி செய்யப்பட்ட மலர்களை விற்பனை செய்யும் சந்தையை முன்னரே ஆராய்ச்சி செய்து அறிந்து கொள்வது விவசாயிக்கு லாபகரமாக இருக்கும். உள்ளூர் சந்தை, நகர சந்தை, ஏற்றுமதி சந்தை என பல இடங்களில் மலர்களுக்கு தேவை உள்ளது. இந்தியாவில் மலர்கள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. சிங்கப்பூர், மலேசியா, துபாய், யூரோப் போன்ற நாடுகளில் இந்திய மலர்களுக்கு அதிக விருப்பம் உள்ளது. மலர் ஏற்றுமதி செய்வது விவசாயிகளுக்கு பெரும் வருமானம் தருகிறது.
மலர் விவசாயம் செய்வதன் மூலம் பெண்கள், இளைஞர்கள் என பலரும் வேலைவாய்ப்பு பெறுகின்றனர். இதனால் கிராமப்புற பொருளாதாரம் மேம்படுகிறது. குறைந்த முதலீட்டில் அதிக வருமானம் தரக்கூடிய தொழிலாக மலர் சாகுபடி விளங்குகிறது. அரசு பல்வேறு உதவித் திட்டங்களை மலர் விவசாயிகளுக்கு வழங்குகிறது. நிதி உதவிகள், தொழில்நுட்ப ஆலோசனைகள், பயிற்சி வகுப்புகள், சந்தை இணைப்புகள் போன்றவற்றின் மூலம் விவசாயிகள் இந்த தொழிலை விரிவுபடுத்தலாம். மலர் சாகுபடியில் விவசாயிகள் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி பெறுகின்றனர். எடுத்துக்காட்டாக, மலர்களை மட்டும் விற்பனை செய்வதற்கு பதிலாக மலர் மாலைகள், அலங்காரப் பொருட்கள், மலர் தூள், மலர் எண்ணெய் போன்ற மதிப்புக் கூட்டு தயாரிப்புகள் செய்து விற்பனை செய்தால் கூடுதல் வருமானம் பெற முடியும். இவ்வாறு மலர் விவசாயம் சாமானியமான விவசாயத்தை விட அதிக லாபகரமாக மாறுகிறது. கிராமப்புற விவசாயிகள் மலர் சாகுபடியை தங்கள் முதன்மை தொழிலாக எடுத்துக்கொள்வதன் மூலம் அவர்கள் குடும்பம், சமூகமே உயர்ச்சி பெறுகிறது. மலர்கள் வாழ்க்கையில் அழகு, மகிழ்ச்சி, ஆனந்தம் தருபவை மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு நல்ல வருமானத்தையும் தரக்கூடியவை என்பதை மலர் விவசாயம் நிரூபித்து வருகிறது. எதிர்காலத்தில் மலர் விவசாயத்தின் தேவை மேலும் அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். நகர வாழ்க்கையில் அலங்காரம், விழாக்கள், மத நிகழ்ச்சிகள், அலுவலக நிகழ்வுகள் எல்லாவற்றிலும் மலர்கள் அவசியமான பங்கு வகிக்கின்றன. அதனால் மலர் சாகுபடியை தொழில்முறை முறையில் மேற்கொள்வது இளைஞர்களுக்கு நல்ல தொழிலாகவும் நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும்.